ஒரு நிமிட இலக்கண பயிற்சி. சிறப்பு பெயர் முன்னும் பொதுப்பெயர் பின்னும் வந்து ஆகிய ஆன உருபு மறைந்து வருவது டேஷ். உவமானம் உவமேயம் இந்த இரண்டிற்கும் இடையில் உவம உருபு மறைந்து வருவது டேஷ். பண்புத் தொகையின் விகுதி எது? பெயரெச்ச விகுதிகள் மொத்தம் எத்தனை? அவை யாவை? வினையெச்ச விகுதிகள் மொத்தம் எத்தனை? அவை யாவை? காலம் காட்டும் இடைநிலைகள் மொத்தம் எத்தனை? அவை யாவை? தொடர் எத்தனை வகைப்படும்? அவை யாவை? ஒரு தொடரில் இரு சொற்களுக்கு இடையில் சொல்லோ உருபோ மறையாமல் வெளிப்படையாக வருவது டேஷ். செய்யுளில் ஓசை குறையும் போது அந்த ஓசையை நிறைவு செய்வதற்காக அதனதன் மெய்யெழுத்துக்கள் அளபெடுப்பது டேஷ். காலம் கறந்த பெயரெச்சம் என்பது டேஷ். உவமை எத்தனை வகைப்படும்? டேஷ். வேற்றுமை முதலான ஐந்து தொகை அல்லாது பிற மொழிகள் மறைந்து வருவது டேஷ்.